மகாபெரிவா சரணம். மார்கழி மாதம் என்று சொன்னால் மட்டுமே நாம் சதா சர்வ காலமும் அந்த பகவானை நினைத்து கொண்டு, ஆண்டாளை நினைத்து கொண்டு, திருப்பாவை திருவெம்பாவை இப்படியெல்லாம் பாடி இந்த மார்கழி மாதத்தில் மட்டுமே நாம் அந்த பகவானை ஸ்மரணம் செய்து கொண்டிருக்கிறோமே. ஆனால் பெரியாழ்வார் அப்படியா என்ன? சதா சர்வ காலமும் அவருக்கு ஒவ்வொரு நொடியுமே மார்கழி பொழுதுதான். ஏனென்றால் எப்பொழுதெல்லாம் அந்த கண்ணனை நினைக்கிறாரோ அப்பொழுதெல்லாம் அவருக்கு மார்கழிதானே. நமக்கு இந்த முப்பது நாட்கள் தான். ஆனால் அவருக்கோ இந்த ஜென்மம் முழுவதும் சதா சர்வ காலமும் அந்த பெருமாளை மட்டுமே நினைப்பதுதான் அவரது வேலை. நமக்கு நாம் என்ன செய்கிறோம்? நம் வேலைகளுக்கு நடுவில் அந்த பகவானை நினைக்கிறோம். ஆனால் பெரியாழ்வார் பகவானை நினைத்து கொண்டே சதா சர்வ காலமும் வேலை செய்கிறார். அவருடைய வேலை என்பது எப்படி என்றால் அந்த இறைவனை நினைப்பது, நினைப்பது, நினைப்பது மட்டும்தான். இந்த மூன்று விஷயங்கள் தான். மூன்றும் ஒன்றாயிருக்கும் பொழுது சதா சர்வ காலமும் அந்த மனமானது இறைவனிடம் லயிக்கும் பொழுது அந்த பெருமாள் காட்சி தராமல் போய்விடுவாரா என்ன? மகா பெரியவா சரணம்.